தமிழகத்துல திமுக தலைமையில நாற்பதுக்கு நாற்பது இடங்கள்ல வின் பண்ணாங்க இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள். என்ன வின் பண்ணி என்ன பிரயோஜனம்? பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு உதயநிதி வாழ்க அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துதிதான் பாடுறாங்க. சட்டமன்றம்ல இருக்கும்போதுதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துதி பாடுறாங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு அங்கேயும் இதே வேலைதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க பண்ண இந்த ஒரு காரியத்தினால ஒட்டுமொத்த தமிழர்களுடைய மானமே கப்பல்ல போயிட்டு இருக்கு. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள்கிட்ட இது குறித்து நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் கேள்வி கேட்கும் போது அண்ணாமலை சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, அந்த ஒத்த வார்த்தை அந்த ஒத்த வார்த்தை தான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. அது குறித்து நாம தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக பாராளுமன்றத்துல இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பிக்கள் பண்ண அட்டகாசங்கள் மற்றும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பண்ண தரமான சம்பவம் இது குறித்து பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல புள்ளி வச்ச கூட்டணி கட்சி தான் வின் பண்ணாங்க. நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலுமே இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் தான் வின் பண்ணாங்க. அவங்க இதை மாதிரி வின் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடினாங்க. சொல்லுங்க, கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடினாங்க. என்ன ஆட்டம் ஆடுனாங்க? மத்திய அரசனுடைய கடிவாளம் எங்க கையில தான் இருக்குது, அவங்களுடைய கொட்டத்தை நாங்க அடக்குவோம். தமிழக எம்பிக்கள் ஒண்ணு சாதாரண எம்பிக்கள் கிடையாது, அவங்க நினைச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனா இந்த தமிழக எம்பிக்கள் பார்லிமெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமா என்னென்னலாம் பண்றாங்க? உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்க அப்படின்னுட்டு உதயநிதி அவர்களுக்கு துதி பாடிட்டு இருக்காங்க. இந்த சைட்ல ஒரு கிளிப்பிங் போடுற, தயவு செய்து பாருங்க.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
தயாநிதி மாறன் அவர்கள், கதிரானந்த் அவர்கள், ஜெகத் ரட்சகன் அவர்கள் உட்பட இவ்வளோ பேர், இவங்க எல்லாருமே திமுக எம்பிக்கள் நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உதயநிதி வாழ்க, சின்னவர் வாழ்க, வருங்கால தமிழகம் அப்படிங்கிற மாதிரி சம்மதமே இல்லாம உதயநிதி அவர்களுக்கு துதி பாடிட்டு இருக்காங்க. அதுவும் பார்லிமெண்ட்ல. என்னங்க இது? ஆஹ் என்னது இது? அப்பெல்லாம் தந்தை பெரியார் வாழ்க, தமிழ் வாழ்க, வாழ்க இல்ல வாழ்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவாங்க. தந்தை பெரியார் வாழ்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாழ்க, அப்புறம் அறிஞர் அண்ணா வாழ்க, தமிழ் வாழ்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பெயரை சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் வாழ்க, உதயநிதி அவர்கள் தான் எங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிற மாதிரி இப்படி இறங்கிட்டாங்க. எனக்கு இதுல ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரை விட மூத்தவங்க தான் இவங்க எல்லாருமே. எல்லாருமே உதயநிதி அவர்களுடைய பெரியவங்க தான். ஆனா பாருங்க, உதயநிதி அவர்களுடைய பெயரை சொல்லி அவர் வாழ்க, அவர் தான் எங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்முடைய திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் யாருங்க? தயாநிதி மாறன் அவர்கள் யாரு? அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேமிலி தானே. அப்படி இருக்கும்போது இவரும் அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய பெயரை சொல்லி உதயநிதி அவர்களுக்கு துதி பாடுறாரு. அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அதிமுகவை அடிமை கட்சின்னு சொன்னாங்க, அதிமுக காரங்களை அடிமைகள்னு சொன்னாங்க. ஆனா இவங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்களா? ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய மானமும் பறக்குது. நேஷனல் மீடியா வரைக்கும் இந்த ஒரு விவகாரத்தை பத்தி பேசி கீச்சு தொங்க விடுறாங்க. மற்ற கட்சி எம்பிக்கள்லாம் பாத்தீங்கன்னா ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், பாரத் மாதா கி ஜெய், ஹரஹர மகாதேவா, ஜெய் ஸ்ரீராம், ராதே ராதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு சில பேர் அவங்களுடைய கட்சி வாழ்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நம்முடைய திமுக எம்பிக்கள் பாத்தீங்கன்னா வாழ்க உதயநிதி, வாழ்க உதயநிதி அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துதி பாடி இருக்காங்க. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்த கண்டிப்பா சொல்லி ஆகணும். அது என்னன்னா, இத மாதிரி எம்பியா ஓத்து எடுக்கும் பொழுது அவங்க அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய அந்த நாலு லைன் பேசுவாங்க பாத்தீங்களா, சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மட்டும் தான் பாராளுமன்ற அவை குறிப்புல சேர்ப்பாங்க. அதை தவிர்த்து இவங்க எக்ஸ்ட்ராவா சில பிட்டுகள்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, அந்த எந்த பிட்டுகளுமே அவங்க அவை குறிப்புல சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இவங்க இது மாதிரி பண்றாங்க, இது மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னு தான் புரியல. இவங்களுடைய விசுவாசத்தை பார்லிமெண்ட் வரைக்கும் காட்டுறாங்க பாருங்களேன். நம்ம திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்படி ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்க என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒரு லட்ச ரூபா கொடுத்து பெயில் வாங்கியிருக்காரு. ஒரு லட்ச ரூபா கொடுத்து பெயில் வாங்கியிருக்காரு. அதாவது பிரிங் it on அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்போ சொல்லியிருந்தாரு. இந்த சனாதன விவகாரமானது பயங்கரமா போயிட்டு இருக்கும்பொழுது பிரிங் it on, bring it on அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் மேல வழக்கு எல்லாம் பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா வழக்கு விசாரணைகள் நடக்கும்பொழுது நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைதியா இருந்தார், எதுவுமே பேசவே இல்லை. கோர்ட் என்ன சொல்லிச்சோ அதை கேட்டு அவர் அமைதியா இருந்தாரு. ஆனா பார்லிமெண்ட்ல நம்முடைய திமுக எம்பிக்கள் என்ன சொல்றாங்க? வாழ்க உதயநிதி, எங்களுடைய எதிர்காலம் உதயநிதி, தமிழகத்துடைய எதிர்காலம் உதயநிதி அப்படிங்கிற மாதிரி ஃபயர் விடுறாங்க. இந்த விவகாரத்தை கிண்டல் பண்ற மாதிரி சோசியல் மீடியால இந்த ஒரு மீம் செம வைரலா போயிட்டு இருந்தது. இதை கொஞ்சம் பாருங்க. நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த சனாதன விவகாரமானது பீக்ல போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. Bring it on, bring it on அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அப்ப பாத்தீங்கன்னா அப்படியே கீழே பாருங்களேன், பெரியார் பேரண்டா நானு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, ரூபாய் ஒரு லட்சம் செலுத்தி ஜாமீன் வாங்கிய உதயநிதி அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு செய்தியில இதுல பாத்தீங்கன்னா ஐயா இந்த ஒரு லட்சம் ரூபாயை வச்சு வச்சுட்டு ஜாமீன் கொடுங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு மீமை போட்டிருக்காங்க. பார்லிமெண்ட்ல உதயநிதி வாழ்க அப்படின்னு சொன்னது கூட பரவாயில்லைங்க, ஓகேங்களா. திமுக எம்பிக்கள் வாழ்க உதயநிதினு சொன்னது கூட பரவாயில்ல. ஆனா இங்க இன்னொரு திமுக எம்பி அவர்கள் வித்தியாசமா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு பாருங்க. ஏவாவேலு வாழ்க என கோஷமிட்ட திமுக எம்பிக்கள் Kallakurichi DMK M P Malaiyarasan, Arani M P Dharanivendhan, Tiruvannamalai M P C N Annadurai ஆகியோர் இன்று மக்களவையில் பதவியேற்ற போது வாழ்க பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு என கோஷமிட்டனர். வாழ்க பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு என கோஷமிட்டனர். என்னங்க இது? ஆஹ் என்ன நடக்குது? சுயமரியாதை, சமத்துவம், சமூக நீதினு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறவங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு இத மாதிரியா பேசுவாங்க, இத மாதிரியா துதிப்படுவாங்க, அது ஒரு தனி மனிதருக்கு இப்படியா துதிப்படுவாங்க. இத மாதிரியான விவகாரங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கள்கிட்ட இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, திமுக எம்பிக்கள் உதயநிதி வாழ்கன்னு கோஷம் எல்லாம் போட்டிருக்காங்க, இது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க கேள்வி கேட்கலனாலே அந்த மனுஷன் வச்சு செய்வாரு. அதுல இவங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, அவங்க இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மனுஷன் சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்களே பாருங்க.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட திமுக எம்பிக்கள் அனைவரும் வந்து வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள், கொத்தடிமை.
கொத்தடிமைகள்னா கொத்தடிமைகள்னா கொத்தடிமைகளா கொத்தடிமைனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. நாலு முறை நாலு முறை சொல்லிட்டு போறாரு. அண்ணாமலை அவர்கள் பொதுவாகவே திமுக ஆதரவாளர்களை கொத்தடிமைகள் தான் சொல்லுவாரு. இப்போ திமுக எம்பிகளையுமே அண்ணாமலை அவர்கள் கொத்தடிமைகள்னு சொல்லியிருக்காரு. திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல பேசுற அந்த விஷயத்தை விட நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் திமுக எம்பிக்களை கொத்தடிமைன்னு சொன்னாரு பாருங்க, இது அதை விட வைரலா போயிட்டு இருக்கு. அதிமுக காரங்களை பார்த்துட்டு அடிமைகள் சொன்ன திமுக காரங்க இப்போ கொத்தடிமைகளா மாறி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, சோசியல் மீடியால நிறைய பேர் அப்படிதான் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் அவங்க தரப்புல இருந்து பதில் வருமானா? கண்டிப்பா வராது. எனக்கு என்ன புரியலன்னா, பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு உதயநிதி வாழ்கன்னு நீங்க கோஷம் போட்டீங்கன்னா அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? எனக்கு உண்மையிலே புரியல, அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துல மட்டும்தான் அரசியல் பண்றாரு, அவர் டெல்லிக்கெல்லாம் போறதே கிடையாது. அவருடைய அரசியல் என்பது தமிழகத்துல மட்டும்தான். அப்படி இருக்கும்பொழுது டெல்லிக்கு போயிட்டு பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துதி பாடுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? தமிழக எம்பிக்கள் இத மாதிரி ஒரு சம்பவத்தை பார்லிமெண்ட்ல பண்ணும்பொழுது இன்னொரு பக்கத்துல பூமிக்கு பாரமா ஒரு எம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேரு ஓவைசின்னு. அவரு என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. மக்களவையில் இன்று எம்பியாக பதவியேற்ற ஏஐஎம்ஐஎம் தலைவர் அசாவுதீன் ஓவைசி ஜெய் பாலஸ்தீன் என குறிப்பிட்டார். ஜெய் பாலஸ்தீன், பாரத தேசத்துல உட்கார்ந்துகிட்டு ஜெய் பாலஸ்தீன் அப்படிங்கிற மாதிரி ஓவைசி சொல்லியிருக்காரு. அப்படியே அந்த ஆளு பேசுற அந்த வீடியோவையும் கொஞ்சம் பாருங்க.
मैं संभालने वाला हूं, इसके फ़राइज़ और वफ़ादारी से अंजाम दूंगा। जय भीम, जय मीम, जय तेलंगाना, जय फ़लस्तीन, तकबीर, अल्लाहु अकबर।
திங்கிறது, தூங்குறது, அரசியல் பண்றது, சம்பாதிக்கிறது எல்லாமே பாரத தேசத்துல. ஆனா விசுவாசம், நாட்டுப்பற்று அப்படிங்கிறது அங்க அங்க மட்டும்தான். ஓவைசி மாதிரியே இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர் பேசின மாதிரியே தான் இங்க நிறைய பேர் பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஓவைசி அவர்கள் இங்க உட்கார்ந்துகிட்டு ஜெய் பாலஸ்தீன் சொன்னா யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஓவைசி அவர்கள் வெறும் வாயில வடை சுட்டா போதுமா? பாலஸ்தீன் போங்க, பாலஸ்தீனுக்கு போயிட்டு அங்க உங்களுடைய மக்களுக்கு தோளோட தோள் கொடுத்து நின்னு இஸ்ரேலுக்கு எதிராக போராடுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் ஒரு இஸ்லாமிய அகதிகளை கூட அவங்க நாட்டுக்குள்ள விடாத இந்த அரபு நாடுகள், அரபு நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த அரபு நாடுகள் கிட்ட போயிட்டு இத மாதிரி இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுல கஷ்டப்படுறாங்க, இஸ்லாமியர்களை உங்க நாட்டுல அகதிகளா வச்சுக்கோங்க சொல்லி அரபு நாடுகள்ல போய் பேசுங்க. சரி, அதை விடுங்க, அது வந்து வேஸ்ட். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அரபு நாட்டு இஸ்லாமியர்கள் மதிக்கவே மாட்டாங்க. உண்மையான இஸ்லாமியர்கள்னு அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் யாரு? உங்க பேச்ச அரபு நாட்டு இஸ்லாமியர்கள் கேட்பாங்களா? சைனால உய்கர் இன இஸ்லாமியர்களை படுகொலை பண்றாங்க, அதை பத்தி பேசுங்களேன். வாயை திறந்து அதை பத்தி பேசுங்களேன். சைனாவிற்கு எதிராக கண்டனத்தை பதிவு செய்யுங்களா பார்ப்போம். அங்க இருக்கக்கூடிய மசூதிகளை இடிச்சிட்டு அங்க பப்ளிக் டாய்லெட் கட்டுறாங்க இந்த கம்யூனிஸ்ட் சைனா அரசு, கம்யூனிஸ்ட் சைனா அரசாங்கம். அது குறித்து ஏதாச்சும் உங்களால பேச முடியுமா? அது குறித்து பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்குதா? இல்ல, துப்பு திராணி முதுகெலும்புன்னு எதுவுமே கிடையாது. ஆனா இங்க உட்கார்ந்துகிட்டு ஜெய் பாலஸ்தீன் ஜெய் பாலஸ்தீன் அப்படிங்கிற மாதிரி வாய்க்கிழிய வடை மட்டும் சுடுவாரு. அப்புறம் ஓவைசி அவர்களே, பாலஸ்தீனத்தை பந்தாடுற என்னுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏதோ சொல்லணுமா என்னன்னு கொஞ்சம் கேளுங்க.
For his vision and for his friendship, and for recognizing the immense potential of our partnership. I shall always be honored, and I shall always treasure the moment that you decided to inaugurate this visionary center on my visit, on the visit of the Prime Minister of Israel. Jai Hind, Jai Bharat, Jai Israel. Thank you, Prime Minister Modi. Thank you all.
Jai Palestine, Jai Palestine. நாயா பைசா பிரயோஜனம் கிடையாது அந்த ஜெய் பாலஸ்தீனுக்கு. இவர் இங்க உட்கார்ந்துன்னு ஜெய் பாலஸ்தீன் சொன்னா அங்க சோத்துக்கு கஷ்டப்படுற அவங்களுடைய இன மக்களுக்கு சோறு கிடைக்குமா? கிடைக்காது, சுத்தமா கிடைக்காது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இங்க உட்கார்ந்து ஜெய் பாலஸ்தீன் கத்துறாருன்னு தான் தெரியல. அடுத்ததாக இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் பார்லிமெண்ட் மீட்டிங் நடக்கும் பொழுது அவ்வளவு அட்டகாசம் பண்ணிருக்காங்க. மோடி அவர்கள் எம்பியா பதவி ஏற்றுக்கும் பொழுது கயாமையா கயாமையா கயாமையான்னு கத்திட்டே இருந்தாங்க. ஆனா மோடி என்ன பண்ணாரு? சைலண்டா தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டே இருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க.
பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிச்ச பிறகு பிரதமரா மூன்றாவது முறையா மோடி பதவியேற்றார். அவரது அமைச்சரவையும் பொறுப்பேற்றது. பரபரப்பான சூழ்நிலையில முதல் லோக்சபா கூட்டம் இன்னைக்கு ஆரம்பிச்சது. எம்பிக்களுக்கு சபாநாயகர் பதவி பிரமாணம் பண்ணி வச்சாரு. கடைசி பத்து வருஷத்துல இல்லாத அளவுக்கு இந்த முறை எதிர்கட்சிகளோட பலம் லோக்சபால பெரிய அளவுல கூடியிருக்கு. முதல் கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்லிமெண்ட் வளாகத்துல எதிர்கட்சிகள் தங்களோட பலத்தை காட்ட ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. சில கோரிக்கைகளை முன்வச்சு பாஜக அரசுக்கு எதிராக கோஷம் போட்டாங்க. அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம்னு கோஷம் போட்டாங்க. காங்கிரஸ்ல கார்கே, சோனியா, ராகுல் மற்றும் திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் பங்கேற்றாங்க. அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. கூட்டம் ஆரம்பிச்சதும் கூட்ட அரங்குக்கு எதிர்கட்சிகள் எம்பிக்கள் வந்தாங்க. முதல் நபரா மோடி பதவியேற்றாரு.
அவர் தன்னோட இருக்கையில இருந்து நடந்து வர்றப்ப அவருக்கு எதிர்ப்ப காட்டுற விதமா அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை பல எதிர்க்கட்சி எம்பிக்கள் தூக்கி பிடிச்சாங்க. அதுல ராகுலும் ஒருத்தர். ஆனா மோடி அதை பெருசுபடுத்தல. தனக்கே உரிய பாணியில கம்பீரமா பதவி ஏத்துக்கிட்டாரு. மறுகணமே எதிர்க்கட்சி வரிசையில இருக்கிறவங்களை பார்த்தும் புன்னகையோட மோடி ஒரு வணக்கம் செலுத்தினாரு. அவ்வளவுதான், அரங்க காட்சியே அப்படியே மாறி போச்சு. எதிர்க்கட்சி வரிசையில எந்த கைகள் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தூக்கி பிடிச்சு மோடிக்கு எதிர்ப்பு காட்டுச்சோ அதே கைகள் எல்லாம் வணக்கம் போட்டு மோடி பதவி ஏற்றதை வரவேற்றாங்க. ராகுலும் மோடியை பார்த்து புன்னகையோட வணக்கம் செலுத்தி வரவேற்றார்.
இந்த புள்ளிவச்ச கூட்டணி கட்சிகள் என்னதான் இதை மாதிரி கயாமையா கயாமையா கயாமையான்னு கத்துனாலும் அவங்களுடைய எதிர்ப்புகளை காட்டுற சொல்லிட்டு கண்டமேனிக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதெல்லாம் நம்முடைய மோடி அவர்கள் பெருசா கண்டுக்கிறதே இல்லை. இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் அப்பா கத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அதை மாதிரிதான் அவங்க எல்லாருமே நம்முடைய மோடி அவர்கள் பார்த்துட்டு இருந்தாரு. மூணு வாட்டி படுக்கேவலமா தோத்து போயிருக்காங்க. அந்த வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாம அது எப்படிதான் இப்படி கூச்சநாசம் இல்லாம இவங்க கத்துறாங்களோ அப்படிங்கிற மாதிரிதான் மோடி அவர்கள் நினைச்சிருப்பாரு நினைச்சிருப்பாரு. ஆனா அதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டாரு. ஏன்னா மேன்மக்கள் இல்லையா, மேன்மக்கள் என்றும் மேன்மக்களே. அதெல்லாம் எதுவுமே அவர் பெருசா எடுத்துக்காம இதை மாதிரி கத்துனாங்க பாருங்க, அவங்கள பார்த்தே வணக்கம் வச்சாரு. அவங்களும் அவங்களும் உடனடியாக வணக்கம் வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த முறை பாராளுமன்ற சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிக்கு தரணும்னு இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் கத்திட்டு இருந்தாங்க. ஜெயிச்சவங்களுக்கு தெரியாதா யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு? ஜெயிச்சவங்களுக்கு தெரியாதா? தோத்து போயிட்டு நீங்களாம் இதெல்லாம் பேசலாமா சொல்லுங்க? உங்களுக்கு அந்த தார்மீக தகுதி இருக்குதா? அது மட்டும் கிடையாது, துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லிட்டு இருந்தாங்களாமா. சரி, இதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்க மாநிலத்துல ஒரு சில மாநிலங்கள்ல அவங்க ஆட்சி பண்றாங்க. அந்த மாநில சட்டமன்றத்துல சபாநாயகர்களா யாரை வச்சிருக்காங்க? அவங்க கட்சியை சேர்ந்தவங்களை தானே வச்சிருக்காங்க. துணை சபாநாயகரா யாரை வச்சிருக்காங்க? அவங்க கட்சியை சேர்ந்தவங்களை தானே வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாராளுமன்றத்துல ஜெயிச்ச இந்த என்டிஏ அவங்களுக்கு யார சபாநாயகரா வைக்கணுமோ அவங்கள வச்சுப்பாங்க, அவங்க பிரச்சனை. ஆனா நீங்க எதுக்கு தேவையில்லாம அவங்களுடைய விஷயத்துல மூக்க நுழைக்கிறீங்க? நீங்க சொல்ற ஆளு சபாநாயகரா வரணும்னா அதுக்கு நீங்க ஜெயிச்சிருக்கணும், ஜெயிச்சுட்டு சொல்லணும். ஆனா நீங்க தோத்து போயிருக்கீங்க. தோத்து போனா உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனாலும் சீனை போடுறாங்க, சீனை போட்டு பில்டப்பா கொடுக்குறாங்க. இத கொஞ்சம் பாருங்களேன். சபாநாயகர் தேர்வு, என்டிஏ இந்தியா இடையே போட்டி. மக்களவை சபாநாயகர் பதவிக்கு என்டிஏ கூட்டணி சார்பில் முன்னாள் சபாநாயகர் ஓம் பிர்லாவும் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் கொடிக்குன்னில் கொடிக்குன்னில் சுரேஷும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். கொடிக்குன்னில் சுரேஷ் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும் காங்கிரஸ் சார்பில் எட்டு முறை எம்பியானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும் அப்படிங்கிறத ஏன் நான் ரெண்டு முறை அழுத்தி சொல்றேன்னா முக்கியமான விவகாரம் அதுலதான் இருக்கு. தலித் தலித்ன்ற ஒரு விஷயத்த சொன்னா பாத்தீங்களா, இப்போ இந்த வீடியோவை பாருங்க, ஏன் நான் ரெண்டு முறை அழுத்தி சொன்னேன்னு உங்களுக்கே புரியும்.
सर, आज सिर्फ आपको बधाई देने के उद्देश्य से हम लोग खड़े हुए हैं, पर हाँ, कई बार जब विपक्ष के द्वारा कई बातें कही जाती हैं। मैं इतना भी मैं जरूर आग्रह करूंगा कि जब एक उंगली आप किसी की तरफ उठाते हैं तो बाकी उंगलियां आपकी तरफ उठती हैं। जब आप सत्ता पक्ष से किसी एक आचरण की उम्मीद रखते हैं तो वही उम्मीद हम लोग भी आपके राज्य में उसी आचरण की उम्मीद रखते हैं। कई राज्य के ऐसे उदाहरण हैं, मैं नाम लेना नहीं चाहूंगा, पर जब आप स्पीकर के पद की बात करते हैं, आप डेप्यूटी स्पीकर के पद की बात करते हैं, तो कई राज्य ऐसे हैं जहां पे स्पीकर का पद और डेप्यूटी स्पीकर का पद भी आप ही के पास है, जहां पर सरकार एनडीए का कोई घटक दल नहीं चला रहा, विपक्ष के दल चलाने का काम कर रहे हैं। ऐसे में सर, इस उम्मीद के साथ कि अगले पांच साल आपका नेतृत्व, आपका मार्गदर्शन उतनी ही खूबसूरती से हम लोग।
கீச்சி தொங்க விடுறதுன்னு நாம அடிக்கடி பேசுவோம் இல்லையா? உண்மையாலே கீச்சி தொங்க விடுறது என்னன்னா இதுதான். சிராக் பஸ்வானுடைய இந்த ஒரு ஸ்பீச் தான் கீழ்ச்சி தொங்க விடுறது. இப்ப பேசினாரு பாத்தீங்களா, அவர் பேரு சிராக் பஸ்வான். இந்த என்டிஏ கூட்டணியில அவருடைய கட்சியும் இருக்கு. அவரு காங்கிரஸ் உடைய கேவலமான அரசியலை தோலுரிச்சி தொங்க விட்டுருக்காரு. எப்படி இந்த காங்கிரஸ் கேவலமான அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு. மனுஷன் வச்சு செய்யறாருங்க. உண்மையிலே இத மாதிரியான ஆட்கள் அடுத்தடுத்து நிறைய பேர் வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்க போடுற அதை கொஞ்சம் பாருங்க. காங்கிரசின் அடையாள அரசியல் சிராக் தாக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் துணை ஜனாதிபதி தேர்தலில் சுஷில்குமார் ஷிண்டே நிறுத்தப்பட்டு தோல்வி அடைந்தார். ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஜக கூட்டணிக்கு நல்ல மெஜாரிட்டி இருந்தபோது மீரா குமார் ஜனாதிபதி வேட்பாளராக்கப்பட்டார். தற்போது தங்களது தோல்வி உறுதியானதும் பட்டியலினத்தை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷை சபாநாயகர் வேட்பாளராக்கியுள்ளது காங்கிரஸ். இந்தி கூட்டணிக்கு பட்டியலினத்தவர்கள் வெறும் அடையாள அரசியலுக்கான வேட்பாளர்கள் தானா? மத்திய அமைச்சரும் லோக் ஜனசக்தி தலைவருமான சிராக் பஸ்வான். அதாவது பட்டியலின மக்களை வெறும் அடையாள அரசியலுக்காக மட்டும்தான் இந்த காங்கிரஸ் உபயோகப்படுத்துது அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு. பாராளுமன்ற சபாநாயகருக்கான தேர்தல் நடந்தது, அதாவது பார்லிமெண்ட்ல நடந்தது. யார் யாரெல்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்றீங்க, அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க, கையை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி கையை தூக்கி தேர்தல் ஒண்ணு நடத்தினாங்க. அதுல நம்முடைய ஓம் பிர்லா அவர்கள் தான் வின் பண்ணாரு. அவர் வின் பண்ணதுக்கு அப்புறமா நம்முடைய மோடி அவர்கள் மற்றும் பப்புஜி அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே திரு ஓம் பிர்லா அவர்களை கூட்டின்னு போயிட்டு அந்த சபாநாயகர் இருக்கையில உட்கார வச்சாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. சபாநாயகரை நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. சபாநாயகரின் அவை பணிகளுக்கு உறுதுணையாக இருப்போம், மக்கள் குரல் இங்கு ஒலிக்க அனுமதிப்பார் என்று நம்புகிறோம். இந்த அவை எப்படி செயல்படுகிறது என்பதை காட்டிலும் மக்களுக்கான குரலை எப்படி அனுமதிக்கிறது என்பதே முக்கியம். அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும் மக்களின் குரலாக எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் சும்மா ஆத்து ஆத்துன்னு ஆத்திருந்தாரு. நம்முடைய பப்புஜி அவர்கள் இத மாதிரி தேன் சொட்ட சொட்ட பேசினார் இல்லையா? பத்து நிமிஷம் கழிச்சு இதே காங்கிரஸ், இதே இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த பாராளுமன்றத்துல என்ன பண்ணாங்க தெரியுமா? பாருங்க. அமளியால் லோக்சபா ஒத்தி வைப்பு, அவசர நிலைக்கு எதிரான தீர்மானத்தை சபாநாயகர் ஓம் பிர்லா வாசித்த போது காங்கிரஸ் உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் லோக்சபா ஒத்திவைக்கப்பட்டது. அதாவது நம்முடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இந்த எமர்ஜென்சில கொண்டு வந்தார் பாத்தீங்களா, அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை இவரு பேசிட்டு இருந்தா சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ அங்கிருந்த காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணிருந்தாங்க, அமளியில ஈடுபட்டாங்க. சபாநாயகர் அவர்களை பேச விடல, காய்ச்சி மூச்சு கயாமியான்னு கத்திட்டே இருந்தாங்க. அதனால சபாநாயகர் என்ன பண்ணாரு, லோக்சபாவை ஒத்தி வச்சிட்டாரு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பப்புஜி அவர்கள் சும்மா ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாரு. ஆனா பத்து நிமிஷத்துல பாருங்க, அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே அப்படியே காத்துல பறந்து போச்சு. வெறும் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வின் பண்ணதுக்கே இந்த காங்கிரஸ்காரங்க இந்த ஆட்டம் ஆடுறாங்களே, ஒருவேளை அவங்க ட்ரிபிள் டிஜிட்ல சீட்டுகளை வின் பண்ணியிருந்தா, ஒருவேளை இந்த தேர்தலில் அவங்க வின் பண்ணியிருந்தா என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க, இந்த நாட்டை என்னென்னலாம் செஞ்சிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. பிளஸ் டூ மாணவனுடன் அறை எடுத்து தங்கிய மதுரை ஆசிரியை போக்சோ சட்டத்தில் கைது. அந்த ஆசிரியை பேர் பாத்தீங்கன்னா பாத்திமா கனி. பாத்திமா கனி அப்படிங்கிறவங்க இப்படி ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. கணினி ஆசிரியை. அந்த மாணவர் படித்த பள்ளியில் கணினி அறிவியல் ஆசிரியராக பணியாற்றிய பாத்திமா கனி, அவங்களுக்கு வயசு நாற்பது. இவர் மதுரை வில்லாபுரம் பகுதியை சேர்ந்தவர். இவருக்கும் அந்த மாணவருக்கும் பழக்கம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. பாத்திமா கனிக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அந்த மாணவன் பிளஸ் டூ படித்த போது வீட்டு பாடங்களில் உதவிகள் செய்வார் அப்படின்ற மாதிரி சம்திங் இருக்கும். அதாவது கல்யாணமாகி ரெண்டு பசங்க இருக்கு. ஆனாலும் இந்த பாத்திமா கனி அப்படிங்கிற இந்த லேடி பாத்தீங்கன்னா, இந்த ஆசிரியை பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் படிக்கிற பையன் கூட அஃபேர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு, ஆஹ் இதெல்லாம் ஒரு பொழப்பு, உங்களுக்கு எல்லாம் கேவலமா இல்ல? அடுத்ததாக இதை பாருங்க. டெல்லி செல்கிறார் கவர்னர். கள்ளச்சாராய வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த கோரி பாஜக அதிமுக கோரிக்கை வைத்திருந்த நிலையில் Tamil Nadu governor R N Ravi அவர்கள் இன்று டெல்லி பயணம். நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நேத்திக்கு டெல்லிக்கு போயிட்டாரு. அடுத்து இதை பாருங்க. செந்தில் பாலாஜி வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க உத்தரவு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கின் விசாரணையை நான்கு மாதங்களில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் முடிக்க வேண்டும். மனு மீது மனு தாக்கல் செய்யாமல் விசாரணையை முடிக்க செந்தில் பாலாஜி தரப்பும் ஒத்துழைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவருடைய நீதிமன்ற காவல் இருக்கு இல்லையா, அதை நாற்பத்தி ஓராவது முறையோ நாற்பத்தி ரெண்டாவது முறையோ நீட்டிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இப்படி ஒரு தீர்ப்பை சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. கடைசியாக இதை பாருங்க. கெஜ்ரிவாலுக்கு உடல் நலக்குறைவு. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ கைது செய்த நிலையில் கோர்ட்டுக்கு அழைத்து சென்ற போது அவருக்கு திடீர் உடல் நலக்குறைவு, நீர்ச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட அவருக்கு முதலுதவி சிகிச்சை. எப்படிதான் இந்த அரசியல்வாதிகளுக்கு சிறைக்கு போனாலோ இல்லைன்னா ரெய்டுகள் நடத்தினாலோ இப்படி உடம்பு சரியில்லாம போயிடுதுன்னு தெரியல. அதுவும் இந்த மனுஷன் பாத்தீங்கன்னா ஊழலுக்கு எதிராகத்தான் நாங்க அரசியல் பண்ண போறோம் அப்படி மாதிரி சொல்லிட்டு வந்தாரு. ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறமா லிக்கர்ல ஊழல் பண்ணி மாட்டினாரு. இவ்வளவு நாள் அவர் திகார்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் பெயிலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாரு. சீக்கிரமா பெயில் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது சிபிஐ வந்து அவரை கைது பண்ணிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. விசாரணைக்காக சிபிஐ இவரை கூட்டிட்டு போகும்போதுதான் இவருக்கு இது மாதிரி உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. திடீர் உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.